டிராக்டடக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை லோடர் அட்டாச்மெண்ட்டை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு தன்னுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளோடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் போட்டாலவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வாங்க வீடியோட்டில் போகலாம் லோடர் அட்டாச்மெண்ட்டை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு மஹேந்திராவுடைய ஃபைவ் நைன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தாங்க ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டியில் தாங்க லோடர் அட்டாச்மெண்ட் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு லோடர் அட்டாச்மெண்ட்டோட பார்த்தீங்கன்னா செட்டாக வந்து சேல் பண்ணுறாங்க இந்த லோடருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இந்த லோடர் இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் குன்னத்தூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க லோடர் அட்டாச்மெண்ட் மகேந்திரா வண்டியில் ஃபிட் பண்ண லோடர் அட்டாச்மெண்ட் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் லோடர் மற்றும் அனைத்து விதமான உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க நம்மளுடைய தொடர்பு இன்னைக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்து ஒரு லைக் பண்ணுங்கள் மதங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே